இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதி கூட்டங்களையும் பற்றி மட்டும்தான், ராசி ஜாதகம் பற்றி இல்லை. This is unsigned. துலாம் ராசி நேயர்களே, libra துலாம் ராசி நட்சத்திர தொகுதி ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். மற்ற கான்ஸ்டலேஷன்ஸ் போல் உங்களால் ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக அதை வானத்தில் கண்டுபிடிக்கவே முடியாது. 12 ராசி கான்ஸ்டலேஷன்ஸில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 10வது பெரிய கான்ஸ்டலேஷன். அது மட்டும் இல்லாமல் 88 அஃபிஷியல் கான்ஸ்டலேஷனோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 29வது பெரிய கான்ஸ்டலேஷன். இது எல்லாத்தையுமே தாண்டி இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரொம்பவே டிம்மாக இருக்கும். அதிக வெளிச்சம் இல்லாத சமயங்களில் மட்டும்தான் உங்களால் இந்த கான்ஸ்டலேஷன் சுற்றி இருக்க அந்த நட்சத்திரங்களையே பார்க்க முடியும். சிம்பிளாக சொல்ல போகணும்னா இந்த கான்ஸ்டலேஷன், இந்த தொகுதியை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்தை கண்டுபிடிக்கணுங்க. ஸ்கார்பியோ கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் உங்களால் இதையே பார்க்க முடியும்னா இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு டிம்மான நட்சத்திரங்கள் இருக்குது. அண்ட் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய எந்த ஒரு காஸ்மிக் எலிமெண்ட்ஸும் இல்லாத ஒரு கான்ஸ்டலேஷன் தான் libra. ஆனால் லிப்ராவுக்குன்னும் சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்கதாங்க செய்யுது. முக்கியமாக 12 அந்த ராசி ஜோடியாக் கான்ஸ்டலேஷன்ஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்கு மட்டும்தான் இன்னனிமேட், அதாவது உயிரில்லாத ஒரு பொருளோட அடையாளத்தை கொடுத்துருக்காங்க. ஸ்கேல்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது எடை பார்க்கும் கருவி. மற்ற கான்ஸ்டலேஷனில் ஏதாவது ஒரு மித்தாலஜிக்கல் கிரியேச்சரோ இல்லை ஒரு மிருகமோ இருக்கும், இதுக்கு மட்டும்தான் உயிரில்லாத ஒரு பொருளோட அடையாளத்தை கொடுக்கப்பட்டிருக்கு. மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாதங்களில் தெளிவாக தெரியக்கூடிய இந்த கான்ஸ்டலேஷனை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் இது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய விருச்சிக கான்ஸ்டலேஷனை பார்க்கணும். விருச்சிகத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. வானத்தில் 15வது பிரகாசமான நட்சத்திரம் அன்டாரிஸ், ஒரு சிகப்பு இல்லைனா ரெட் கலர் நட்சத்திரமாக உங்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த அன்டாரிஸ்க்கு பக்கத்தில் 3 நட்சத்திரங்கள் கோடு போட்ட மாதிரி இந்த விருச்சிகத்தோட தலையும் அமைஞ்சிருக்கும். ஸோ விருச்சிகத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய லிப்ராவை ஈஸியாக நோட் பண்ணிடலாம். நான் லிப்ராவோட நட்சத்திரங்கள் ரொம்பவே ஃபெயிண்டாக இருக்கும். லைட் பொல்யூஷன் இருக்கக்கூடிய அந்த சிட்டி நகர மாதிரியான இடங்கள்ல இருந்து உங்களால் இந்த கான்ஸ்டலேஷன், இந்த நட்சத்திர தொகுதியை பார்க்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம் தான். விருச்சிகம் அந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா அங்கிறது இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் நமக்கு தெரிஞ்ச அந்த துளாராசி அந்த ஸ்கேல்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் போலவே இந்த நட்சத்திர தொகுதியும் அமைக்கப்பட்டிருக்கும். இடது பக்கம் மட்டும் அந்த ஸ்கேல்ஸ் கொஞ்சம் இறங்கியிருக்கும். பட் இது ஸ்கேல்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் தான். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மித் இருக்கு. நம்ம கிரேக்க மித்தாலஜியில் காடஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அஸ்டேஷியான்னு ஒருத்தங்க இருக்காங்க. இந்த வர்கோ கான்ஸ்டலேஷன், வர்கோ நட்சத்திர கூட்டம் இருக்கலாம், அது கூட லிங்க் ஆனவங்க. அவங்களுடைய ஸ்கேல்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் தான் இதுன்னு சொல்லப்படுது. அதுவே ரோமானிய நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரோம் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சமயத்தில் நிலா இந்த கான்ஸ்டலேஷனில் தான் இருந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் சூரியன் இந்த கான்ஸ்டலேஷனை கடக்கிற அந்த சமயத்தில் இரவும் பகலும் ஈக்குவலான டைமில் இருக்குமாங்க. ஆட்டம் இக்வினாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இரவும் பகலும் பர்ஃபெக்டான பேலன்ஸில் இருக்கும். ஸோ அந்த காரணமாக வச்சு கூட இதுக்கு அந்த பேலன்ஸ் சிம்பிளுங்கிறத கொடுத்துருக்கலாம். பட் எர்த்தோட அந்த ப்ரிசெஷன் பம்பரம் போல் அது ஆட்டுற அந்த சமயத்தில் இப்போ சூரியன் ஆட்டம் ஈக்வினாக்ஸ் அப்போ கன்னிராசியை தான் கடந்து போகும். அதுக்கெல்லாம் சிம்பிள் மாற்ற மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் எப்போவுமே துலாம் ராசிக்கு இந்த எடை போடுற தராசுங்கிறது கொடுக்கப்படுறதில்ல. அது எல்லாத்துக்குமே முன்னாடி அரபு நாடுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதை விருச்சிகத்தோட தான் கம்பேர் பண்ணி பார்த்துருந்தாங்க. ஸோ விருச்சிகம் அந்த தேலோட கொடுக்காத அதை வந்து பார்க்கப்பட்டிருக்கேன். ரோமானியர்கள் கிரேக்கர்கள் வந்துட்ட அப்புறம் தான் அந்த விருச்சிகத்தோட சைஸை கம்மி பண்ணி துலாம் ராசிக்கு தராசுங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. பட் இப்போ வரைக்குமே இந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களோட பேர் விருச்சிக கான்ஸ்டலேஷனோட லிங்க் ஆகி தாங்க அமைக்கப்பட்டிருக்கு. என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தலாம். எல்லாமே ரொம்பவே டிம்மான நட்சத்திரங்கள். பட் அதுலேயே பிரைட்டஸ்ட்னு பார்க்கும்போது ஜுபானேஷ் ஷமலி, அரபு மொழியில் இதுக்கு நார்தன் கிளான்னு அர்த்தம். அதாவது தேலோட வடக்கு கொடுக்கு. முன்னாடியே சொன்னல, அரபு நாட்டில் தேல் கூட சம்மந்தப்பட்ட ஒரு கான்ஸ்டலேஷனாக தான் அதை பார்த்துருக்காங்க. அதுக்காகவே இந்த பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. 2.61 மேக்னிடியூடோட இந்த கான்ஸ்டலேஷனோட பிரைட்டஸ்ட் ஸ்டார்னு சொல்லலாம். நம்ம பூமியிலிருந்து தோராயமாக 185 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது ஒரு ப்ளூ மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாருங்க. நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது 3 மடங்கு நிறை அதிகம் அண்ட் 4 மடங்கு பெருசு. பெரிய ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் வயசு ரொம்பவே கம்மி, 8 கோடி ஆண்டுகள் தான் சொல்லப்படுது. நம்ம சூரியன் 450 கோடி வருஷங்கள் ஓல்டு. ஸோ சின்ன பையன் தான். அதுக்கேற்ற மாதிரி துரு துருன்னு இருப்பான். நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது அதிவேகத்தில் சுற்றக்கூடியவன். ரொட்டேஷனல் வெலாசிட்டி மட்டும் 250 கிலோமீட்டர் பெர் செகண்ட். ஒரு செகண்டுக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தன்னை தன்னை சுற்றி வரானாங்க. இப்போ வரைக்குமே இது ஒரு சிங்கிள் ஸ்டாராக தான் பார்க்கப்படுது. ஆனால் அப்பப்போ இதோட இந்த லூமினாசிட்டிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல ஒரு வேரியபிள் ஸ்டார் ஃபார்மை அது எடுக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அதோடைய நட்சத்திர இன்டென்சிட்டி மாறாத சமயத்தில் மேபி இதுக்கு பக்கத்தில் ஒரு கிரகமோ இல்லை மேபி ஏதாவது ஒரு குட்டி சின்ன நட்சத்திரமோ இருக்க சான்சஸ் அதிகம் சொல்லி என்றாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கு கன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைக்கல. அதை தொடர்ந்த அடுத்த பிரகாசமான நட்சத்திரம் ஜுபனல் கெனுபி. அது நார்தன் கிளானா, இது ஆப்வியஸாக சதர்ன் கிளா, தெற்கு கொடுக்கு. ஆனால் லத்தீனில் இதை லாங்ஸ் அஸ்ட்ராலிஸ்ன்னு சொல்லுவாங்க. தராசோட வலப்பக்கம்னு அர்த்தம். இது சிங்கிள் கிடையாதுங்க. ஒரு எஃப் டைப் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரும் ஏ டைப் ஸ்டாரும் ஒன்றா சேர்ந்த ஒரு சிஸ்டம் தான் அது. ஆனால் ரெண்டு நட்சத்திரங்களும் பக்கத்து பக்கத்தில் இல்லை, டிஸ்டன்ஸ் ரெண்டுத்துக்கு இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் மட்டுமே 5400 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ். அதாவது நமக்கும் சூரியனுக்கு இடைப்பட்டிருக்க இந்த டிஸ்டன்ஸை காட்டிலும் 5000 மடங்கு அதிக தொலைவில் ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்று சுற்றி வலம் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் மற்ற நட்சத்திரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஸ்டார் சிஸ்டமே நம்ம பூமியிலிருந்து 80 ஒளியாண்டுகள் தான் தள்ளி இருக்குது. கம்பேரிட்டிவ்லி பக்கம் தானே. மூணாவது பிரகாசமான நட்சத்திரம் பிராக்கியம். கொடுக்கு இருக்கும்போது கையிலனா எப்படி? பிராக்கியம்னா கையின்னு அர்த்தம். சிம்பிளாக இந்த விருச்சிகத்தோட எக்ஸ்டெண்டட் கையாக தான் இந்த துலாம் ராசியை கன்சிடர் பண்ணப்பட்டுருக்கு. கிரேக்கர்கள் ரோமானியர்கள் வந்துட்டப்பட்ட தான் இந்த ஸ்கில்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் தராசா மாற்றிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இதுவுமே இந்த ஸ்கார்பியஸோட ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு. இந்த நட்சத்திரம் பூமியிலிருந்து 288 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஒரு ரெட் ஜெயண்ட்டுங்க, செம்ம பெருசு. நம்ம சூரியனோட 2 மடங்கு தான் நிறைய அதிகம். ஆனால் 108 மடங்கு பெருசு. நம்ம சூரியனும் ஒரு கட்டத்தில் இந்த அளவுக்கு பெருசாக வளரதான் போகுது. அந்த மாதிரி ஒரு ரெட் ஜெயின் ஸ்டார் தான் பிராக்கியம். அண்ட் இது ஒரு வேரியபிள் ஸ்டார் கூடங்க. இதோடைய அந்த லூமினாசிட்டி வெளிச்சம்ங்கிறது அப்பப்போ மங்கி மறையும். சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நட்சத்திரம். ஆனால் இது எல்லாத்தையுமே காட்டிலும் libra கான்ஸ்டலேஷனில் அதுக்கு அந்த ஸ்ட்ரக்சருக்கு சம்மந்தப்படாத ஒரு நட்சத்திரம் இருக்குது. அதை பற்றி தான் அடிக்கடி பேசிப்பாங்க. HD 140283 Methuselah star அப்படின்னு சொல்லி கூப்பிடப்படுற இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து 200 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. டக்குன்னு பார்த்தோன்னாலாம் தெரியவே தெரிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. 7 மேக்னிடியூட், மற்ற நட்சத்திரங்களை காட்டிலும் ரொம்பவே டிம்மு. அப்படி இருக்கும்போது எதனால் ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இந்த நட்சத்திரத்தோட வயசு 14.4 பில்லியன் இயர்ஸ், 1400 கோடி வருஷங்கள்னு சொல்லி எனப்படுது. பிக் பேங் நடந்து 1300 கோடி வருஷங்கள் தான் ஆகுது, 13.8 பில்லியன் இயர்ஸ். அப்போ பிக் பேங்குக்கும் முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரமாடா இது அப்படிங்கிற ஒரு கேள்வி பல வருஷங்களாக ஆராய்ச்சியாளர்கள் மண்டையை போட்டு பிச்சுட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கணக்கு எடுத்து பார்க்கும்போது அது 16 பில்லியன் இயர்ஸாக இருந்திருக்கு, 1600 கோடி வருஷங்கள்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹபிள் டெலஸ்கோப்பை வச்சு அதை ரிஃபைன் பண்ணி இப்போதைக்கு 14 பில்லியன் இயர்ஸ் வந்து நிற்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வயசான ஒரு நட்சத்திரம். இந்த அண்டத்திலேயே நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே ரொம்பவே வயசான ஒரு நட்சத்திரம்னா இதுதான் சொல்லப்படுது. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பிக் பேங் நடக்கும்போது பெருசாக எந்த ஒரு நட்சத்திரங்கள்லையுமே நீங்கள் மெட்டல்ஸை பார்க்க முடியாது. ஹீலியம், ஹைட்ரஜன் தான் இருக்கும். மற்ற மெட்டல் எலிமெண்ட்ஸுங்கிறது கம்மியாக இருக்கும். அதில் இது வரைக்கும் நம்ம பார்த்த நட்சத்திரங்கள்லேயே அளவில் ரொம்பவே கம்மியாக இருக்க மெட்டல்ஸ் இதில் தான் இருக்குது. நம்ம சூரியனோட மெட்டல் கம்பேரிசனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு. பிக் பேங் நடந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் சொல்லி தான் இதை பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ வயசாகிருக்கே, அப்போ நம்ம சூரியனோட பெரிய நட்சத்திரமாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லைங்க. கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது சூரியனை விட வெறும் 0.8 மாஸ் தான் அதிகம். சூரியனோட ஒரு 2 மடங்கு பெருசு. பட் செக் பண்ணி பார்த்ததில் இப்போ வரைக்குமே இது ரொம்பவே பழைய நட்சத்திரங்கிற மாதிரி தான் நிறைய ரெக்கார்ட்ஸ் காமிக்குது. இதோடைய வயசை இப்போதைக்கு 12 பில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லி குறைச்சிருந்தாலும் அதை கண்டிப்பாக நம்மளால் உறுதி சொல்லவே முடியலங்க. இவ்வளோ வயசான ஒரு நட்சத்திரம் எப்படி இவ்வளோ நாள் சர்வைவ் ஆச்சு, இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து ஆராய்ச்சிகள் போயிட்டு தான் இருக்கு. libra கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய ஒரே இன்ட்ரெஸ்டிங் காஸ்மிக் எலிமெண்ட் இந்த நட்சத்திரம் மட்டும்தான். எந்த ஒரு மெஸ்ஸியர் ஆப்ஜெக்ட்டும் கிடையாது. கிளீசே 570 அப்படின்னு சொல்லப்படுற ஆரஞ்சு ரெட் டுவார்ஃப் ஒரு ஸ்டார் சிஸ்டத்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமியிலிருந்து 19 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் ஆரஞ்சு டுவார்ஃப் ரெட் டுவார்ஃப்னு சொல்லி மொத்தம் 4 நட்சத்திரங்கள் இருக்குங்க. ஒன்று ஒன்று தன்னை தண்ணி சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப டிம்மஸ்டான நட்சத்திரங்கள். இதை தாண்டி பார்க்கும்போது நிறைய NGC galaxies இருக்குது. பட் அதுக்கப்புறம் பெருசாக சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயங்களுமே இந்த libra கான்ஸ்டலேஷனுக்குள்ளே இல்லை. முதல்ல ஒரு போரிங்கான கான்ஸ்டலேஷன் சொல்லலாம். வானத்தில் கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம் தான். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு தராசு சிம்பிளாக அது அடையாளமாக வச்சிருக்க அந்த காரணத்தினால அது போலவே நாமளும் நல்லது கெட்டகளை பர்ஃபெக்டாக பேலன்ஸ் பண்ணி வாழ கற்றுப்போம். This is Unsigned signing off.